ஜெர்மனில போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய நியூ ரூல்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அமெரிக்கால போய் படிக்கணும், கனடால போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி ஜெர்மனியும் அவங்களோட சாய்ஸ்ல இருக்கு. ஜெர்மனிலையும் வருஷம் வருஷம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் போய் படிக்கிறாங்க. ஜெர்மனில விசா அப்ளை பண்றப்போ அவங்களோட விசா இப்போ ரிஜெக்ட் பண்ணப்பட்டுருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு, ஈஸி வே இருந்துச்சு. இப்போ அந்த வேவை வந்து ரத்து பண்ணப்பட்டதா சொல்லப்படுது. அதாவது ஜெர்மனில வந்து விசா அப்ளை பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்களோட விசாவை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதற்கான காரணத்தை கேட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு லெட்டர் அனுப்பலாம். அந்த ப்ரொசீஜருக்கு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா ரீமான்ஸ்ட்ரேஷன் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நடைமுறையை இப்போ ரத்து பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. இதனால விசா அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் எதனால விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்க முடியாமையே போயிருது. இது ஒரு சிக்கலா போய் அமையும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அதாவது ரீமான்ஸ்ட்ரேஷன் ப்ரொசீஜர் அப்படின்னா விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்ட பிறகு எதனால என்னோட விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் அனுப்பலாம், அவங்க கிட்ட விளக்கம் கேட்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து நான் ஃபார்மல் அப்பீல் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அமெரிக்கால போய் படிக்கணும்னு நினைக்கிறாரு, அங்க யூனிவர்சிட்டியிலையும் வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. ஆனா அவரோட விசா வந்து இப்ப ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா உடனே இவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ரீமான்ஸ்ட்ரேஷன் ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணலாம், ஒரு லெட்டர் அனுப்பலாம். என்னோட விசாவை எந்த காரணத்துக்காக நீங்க ரிஜெக்ட் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு வேற ஏதாவது ஆதாரம் வேணுமா அப்படின்னு கேட்டு நிறைய ஆதாரங்களையும் வந்து நம்ம சப்மிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த ப்ரொசீஜர் இருக்கு. ஆனா கோர்ட்டுக்கு போகாமே இந்த ப்ரொசீஜரை நம்ம பண்ணலாம். லெட்டர் மூலமா அவங்க கிட்ட கேட்கலாம், எதனால வந்து விசா ரிஜெக்ட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத கேட்கக்கூடிய லெட்டர் தான் இது. ஆனா இப்பதான் இந்த நடைமுறையை வந்து ஸ்டாப் பண்ணப்பட்டதா சொல்லப்படுது. இதனால இதுக்கப்புறம் உங்களோட விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்க கோர்ட் மூலியமா போகணும், இல்ல அப்படின்னா மறுபடியும் அப்ளை பண்ணணும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. உங்களோட விசாவை வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்ட பிறகு நீங்க வந்து லெட்டர் அனுப்புவீங்க, எதனால வந்து ரிஜெக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டா உங்களுக்கு வந்து ஜெர்மனியோட எம்பசி வந்து உங்களுக்கு பதிலளிப்பாங்க. இந்த ஒரு நடைமுறை ஜெர்மனில இருந்துச்சு. இதனால அவங்க விசாவை மறுபரிசீலனை செய்ய சான்ஸுமே இருந்துச்சு. சோ டுவெண்ட்டி ஃபைவ் ஜூலைல இருந்து இந்த சேஞ்சஸ் வந்து நடைமுறைக்கு வருது. இனிமேல் வந்து அந்த லெட்டர் அனுப்பி உங்களோட விளக்கத்தை கேட்க முடியாது. நீங்க கோர்ட் மூலியமா தான் வந்து இதுக்கப்புறம் உங்களோட ப்ராசஸை பண்ணணும். இல்ல அப்படின்னா நீங்க மறுபடியும் விசா அப்ளை பண்ண வேண்டியதா இருக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அதாவது two thousand twenty five July ஒன்ல இருந்து இந்த ரீமான்ஸ்ட்ரேஷன் ப்ரொசீஜரை வந்து ஜெர்மனி அரசு ரத்து பண்றாங்க. இது அங்க விசா அப்ளை பண்ணிருக்கிறவங்களுக்கு அவங்களோட விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னா இந்த ஒரு நடைமுறை வந்து எல்லாருக்குமே ஈஸியான ஒரு நடைமுறையா இருந்துச்சு. எதனால விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியாமே இருந்தாலுமே கடிதம் மூலமா அவங்க வந்து விளக்கம் கேட்பாங்க. தூதரகம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதற்கான பதில சொல்லுவாங்க. ஆனா இதுக்கப்புறம் இப்ப விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா கோர்ட்ல போய் புகார் அளிக்கணும், அந்த புகாரோட கேஸ் போகும், நமக்கு செலவும் அதிகமாகும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இல்ல கோர்ட் மூலியமா நீங்க போகல அப்படின்னா மறுபடியும் விசாக்கு அப்ளை பண்ண வேண்டியதா இருக்கும், மறுபடியும் நீங்க இன்டர்வியூக்கு போக வேண்டியதா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. சோ இந்த ரீமான்ஸ்ட்ரேஷன் ப்ரொசீஜர் வந்து உங்களுக்கு எந்த செலவுமே இல்லாம விசாவை மறுபரிசீலனை செய்ய ஒரு சான்ஸாக அமைஞ்சது.
ஜூலை ஒன்றுக்கு அப்புறம் இந்த ப்ராசஸ் இல்லை அப்படிங்கிறது ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயமா இப்போ அமைஞ்சிருக்கு.